இதை வாழ வைப்பதற்கான எல்லாத்தையும் இஸ்லாம் வரவேற்கும். திருமணம் என்பது கணவனும் மனைவியும் உறவால் சேருதல், இதுதான் திருமணம். அதுக்கு இலக்குகள் இருக்கு, வழிமுறைக்கு, அதுக்கு முன்னால் உள்ள விஷயங்கள் இருக்கு, இவ செலவழிக்கிறது, பொறுப்பு, பெரும் பகுதி இருக்குது, உலகத்தை நிர்வகிக்கிறதே இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனா இதுதான் திருமணம். இந்த கோர் இல்லாம நீ மத்த என்னத்தை வச்சுட்டு இருந்தாலும் சரி நிக்காது, அத்திவாரம் இல்லாத மாதிரி. சோ இந்த அத்திவாரத்துக்குரிய சிலருக்கு நிக்கலாம், அது அவங்களுக்கு விதிவிலக்கானவர்கள், அது சில சில தேவைகள் காரணம். மற்றபடி பிரதான இதுதான், இது இல்லாம நிக்க. அதனால இஸ்லாம் இதை வரவேற்கக்கூடிய, இதை வலியுறுத்தக்கூடிய எல்லாத்தையும் இஸ்லாம் ஆதரிக்கும். அதை வச்சு என்ன செஞ்சிடறான்னா இஸ்லாத்தை என்னது தவறாக காட்டிடுறது, இஸ்லாத்தை தவறாக காட்டிவிடுறது. ஆனா இவங்க செய்யக்கூடிய அத்தனை அட்டகாசத்துக்கும் ஒரு இங்கிலீஷ்ல ஒரு புனிதமான பேரை கொடுத்து விளங்கிட்டா அந்த மாதிரி காட்டி அந்த, அதாவது இந்த அடுத்த தொடர் நமக்கு காதல் தொடர் வரும் தானே, அதுல நீங்க பாப்பீங்க அந்த அசிங்கங்கள் எப்படி எப்படி எல்லாம் வச்சுக்கிறான்னு சொல்லி. ஒவ்வொரு அசிங்கத்துக்கும் ஒரு பேரை வச்சுக்கிறான், ஒவ்வொரு அசிங்கத்துக்கும் ஒரு பேரை வச்சுக்கிறான். இப்ப நம்ம அந்த டொய்லெட்னு சொன்னா நல்லா இல்லைன்னு வாஷ்ரூம்னு பேர் வச்சுக்கிறான் தானே. அப்ப ரெண்டு எதை வச்சாலும் நம்ம அங்க போய் செய்யக்கூடிய காரம் ஒன்றுதான், சரியா? ஆனா நம்ம அதுக்கு ஒரு அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்றோம் தானே, ஒரு நாகரிகத்துக்கு அப்படி சொல்லாதீங்க, வாஷ்ரூம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு சொல்லி வச்சுக்க. சரி ஓகே, வாஷ்ரூம்னு சொல்றதுல ஒரு பிழை இல்லை. அந்த மாதிரி சில டொய்லெட் பேர்களுக்கெல்லாம் வாஷ்ரூம்னு வச்ச மாதிரி தான் சில காதல்ல நிறைய சப்ஜெக்டுகள் என்ன செய்வாரு இதே மாதிரி வச்சுக்கிறான். அப்ப அதுக்கெல்லாம் அசிங்கமா வைக்கிற நீ இந்த இஸ்லாத்துல மிக தெளிவாக ஒரு உலகத்திலேயே திருமணத்தில இலக்குகளை மிக தெளிவா இருக்கக்கூடிய இதுக்கு என்ன அதை வந்து ஒரு அசிங்கமா காட்டும். அசிங்கமா காட்டி எப்படி ஆகிறதுன்னா இந்த கணவன் மனைவி நம்ம என்னத்துக்கு வாழ்றன்றது அவங்களே மறந்துடுறது. மறந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் ஏடிஎம், அவங்க வந்து ஹவுஸ்மேட், சரியா? இந்த லெவலுக்கு ஆள் ஆகிடுறாங்க. இவன் ஏடிஎம் ஹவுஸ்மேட் எடுக்க வேண்டியதுதான், அவங்க வந்து வேலையை செய்ய வேண்டியதான். ரெண்டு பேருக்கும் அந்த அப்படியே கொஞ்சம் காலத்துல இல்லாம என்ன செஞ்சிருது, இல்லாம போயிருது. இவனே என்ன நினைச்சிடறான்டா, 40 ஆயிட்டு வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்னு. இப்பதான் ஆரம்பம், கல்யாணம் முடிஞ்சது 35 தான், சரியா? 40 ஆயிட்டு வாழ்க்கை முடிஞ்சிட்டு அவன் முடிவு எடுக்கிறான், இவளு முடிவு எடுக்கிறான். என்னன்னா இந்த விஷயத்தை அவங்களுக்கு என்ன செய்யல, அப்படி இல்லை, நீ மவுத்து வரைக்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில என்ன செய்ய இந்த பகுதி உண்டு, பெண்ணாக இருந்தாலும் நீனு உனக்கு என்னது அது உண்டு அப்படின்னு. பெண்ணுக்கு என்ன விளக்க வச்சுக்கிறான்னா அவங்களுக்கு ஆசை போயிடும், 50ல போயிடும், 52ல போயிடும். இவனா ஒரு ஆராய்ச்சியை விட்டு வணங்கிட்டா அந்த மெத்தட் போ, அதாவது போயிருமாண்டா போகக்கூடிய நிலைமையில இருக்கலாம், இல்லாமலாம் இல்லை. பொதுவா எழுதி விடுறது, பொதுவா எழுதி விட்ட உடனேயே இவனுக்கு அந்த மைண்ட் செட்ல பயோல அதை போட்டு முடிச்சு, நான் சொல்றது பயோட வார்த்தை நான் எங்களை எல்லா இதுலயும் இருக்கு. பயோல போட்டு முடிச்ச உடனேயே நீங்க எந்த சட்டத்தை பேசிட்டாலும் சரி தலையில தான் நிக்குது. கணவனும் மனைவியும் சேர்ந்து எறிங்கடா, புள்ளைகளை பிரிங்கடா, புள்ளைகளை சேர்த்து விட்டுட்டு கணவனும் மனைவியும் பிரிஞ்சு தூங்கிட்டு இருக்கிறாங்க. வணங்கிட்டா புள்ளைகளும் சேர்ந்து தூங்கிட்டு இருக்குது.
இது பயோவில் உள்ள பிரச்சனை தான் அந்த வீட்டுல. இந்த இதுல பத்தி நீங்க எவ்வளவு இஸ்லாத்தை சொன்னாலும் அதுல இருந்துதான் அதை என்ன செய்வாங்க, பார்க்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அப்போ கணவன் மனைவியை அழைத்தால் என்று வரக்கூடிய எல்லா ஹதீசுகளையும் இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு அசிங்கமான ஒரு பார்வையை அந்த கணவனுக்கு கொடுத்துட்டான். கணவன் வெக்கப்பட்டிருந்தான். அதே போல கொஞ்சம் குறிப்பிட்ட நாள்ல என்ன நினைப்பா நம்மளோட மனைவி அப்படின்னு, டேய் உன்னை மனைவி வந்து என்ன நினைப்பான்னு நினைக்கிறதே உன்னோட வாழ்க்கை முடிஞ்சுன்னு அர்த்தம். உன்னை மனைவி நம்ம இப்படி அழைச்சா அவ என்ன நினைப்பா, ரெண்டு புள்ளைக்கு என்ன ரெண்டு பிள்ளைக்கு 220 புள்ள பெத்த மாதிரி ரெண்டு பிள்ளைக்குது, ரெண்டு புள்ள இருக்கிற டைம்ல அழைத்தால் என்ன நினைப்பா அப்படி என்று சொல்லி ஒரு சிந்தனையை கொடுத்து கணவன் வெக்கப்பட்டுட்டு திரியிறான். அப்ப வெக்கப்பட்டுட்டு தெரியவே இப்ப என்ன செய்வான், நமக்கு வெக்கப்படாத ஆள் யாருன்னு அவன் தேடுவான். ஆணுடைய அந்த இயல்பு என்ன செய்யும்னா, வெக்கப்படாத ஆள் யாருன்னு ஒரு சிந்தனை அவனுக்கு என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும். அதனால வெக்கங்கட்ட வேலையில என்ன செய்வான், இறங்குவான். வெக்கங்கட்ட வேலைகள் எல்லாம் அவன் இறங்குவான். இறங்கி போனவர் அவனுக்கு அது நியாயம் அல்ல. பிழை பிழை தான் அவனோட தக்குவாவதை தடுத்திருக்கணும், அல்லாஹ்வுடைய பயம் அவனை தடுத்திருக்கணும், இல்லாட்டி தண்டனை தண்டனை தான், எந்த ரீசனும் சொல்ல இயலாது. ஆனா இந்த நிலைமைக்கு நம்முடைய சூழல் தள்ளி விடுமே என்ற பகுதி என்ன யோசிக்கிறது இல்லை. Quran ல எங்கேயாவது ஆண்களுக்கு ஹூர்லீன்களை பத்தி ஏதாவது வர்ணனை வந்துட்டோன்னே பொதுவாக முஸ்லீம்கள் இல்லாட்டி முஸ்லீம் அல்லாத மக்கள் வந்து டென்ஷன்ல தெரியுது. விளங்கிட்டா? அது என்னது, அது Quran வந்து அப்படி என்ன செய்யுது, பாலியலை பத்தி பேசுது. படைச்சவன் பேசுறான், பாலியலை விடு, படைச்சவன் பேசுறான். படைச்சவன் பேசுறான்னா படைச்சவனுக்கு நம்மளோட மைண்ட் செட்டு தெரியும். நீ கண்ணாடியில உன்னை முகத்தை பார்த்து பேசிக்க, விளங்கிட்டா, உனக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கிற டைம்ல அல்லாஹ் தாலா ஹூர்லின்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்வார்கள், உடல் அழகு இப்படி இருக்கு இப்படி இருக்கேன்னு சொன்னா இந்த உலகத்துல அவன் ஒழுக்கமா வாழ்றதுக்காக வேண்டி இறைவன் அதை என்ன செய்யறான், அதை சொல்லி காட்டுறான். அப்ப அப்படி சொல்லி காட்டுறது பெண்கள் என்ன செஞ்சிடுறது, சில பெண்களுக்கு அப்படி இல்லை, பெண்கள் என்ன நினைப்பாங்க இவனே கேள்வி கேட்டு பெண்கள்கிட்ட ஊட்டிடுறது. பெண்களுக்கு அது நலவுதான். ஏன் அவனுக்கு ஹூர்லின்களை பத்தி சொல்லி சொல்லி இவனை கட்டுப்படுத்தினாலும் இவங்க ஒழுக்கமாயிப்பான். இவன் ஒழுக்கமாயிருந்தானே உன்னோட மட்டும் தான் என்ன செய்வான், வாழுவான். நாளை மறுமையில நீ ஒழுக்கமாயிருந்தா தான் உனக்கு அந்த வாழ்க்கை இருக்கேன்னு சொல்ல சொல்ல அவன் ஒழுக்கமா இருந்து உன்னோட மட்டும் வாழுவான். அப்படி இல்லை என்று சொல்ற இது இல்லாம இருக்கிற சந்தர்ப்பத்துல நீனும் விலை விலை பேசிட்டு ரெண்டு சான்ஸ். ஒன்று, மனைவி நல்ல முறையில இருக்கிற டைம்ல கணவன் ஒழுக்கமாக்கிறது, கணவன் நல்ல முறையில இருக்கிற டைம்ல மனைவி ஒழுக்கமாக்கிறது ஒன்று நடக்கும். மறுமை வாழ்க்கையில ஹூர்லின்கிற பகுதியெல்லாம் சொல்ற டைம்ல நீ ஒழுங்கா இல்லாட்டி கூட அவன் மறுமையை நினைச்சு என்ன செய்வான், ஒழுங்கா இருப்பான். எனவே எல்லா வகையிலையும் அது ஒழுக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பகுதி. எனவே இரண்டாவது சப்ஜெக்ட் என்ன, இஸ்லாம் இந்த விஷயத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இதை தூண்டக்கூடிய எல்லாத்தையும் இஸ்லாம் என்ன செய்யும், அதாவது வரவேற்கும், அதை வலியுறுத்தும், அதை இஸ்லாம் வந்து அதை ஒரு நல்ல விஷயமா இஸ்லாம் என்ன செய்யும், பார்க்கும். இந்த அடிப்படையில தான் இந்த பலதார மணம் வந்து சேரும். சரியா? நம்ம பலதார மணம் சம்பந்தமா பேசுற சந்தர்ப்பத்துல இந்த அஃபாஃப் என்ற பகுதியில தான் பலதார மணம் என்ன செய்ய போகுது, வந்து சேரப்போகுது. அது அந்த சந்தர்ப்பத்துல நம்ம என்ன செய்வோம், அதை விளங்கப்படுத்துவோம். இப்ப இந்த கோணத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாவது கட்டம் அதை வலியுறுத்தக்கூடிய அம்சம் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கலாம். அந்த ஹதீஸ்ல நம்ம சொல்ல வரலைங்க, அந்த எல்லா ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம். என்னன்னு சொன்னால் மனைவி இடத்தில் செல்லுதல், மனைவி கணவன் என்னது அந்த உறவுல ஈடுபடுதல் என்று வரக்கூடிய மாதிரியான எல்லா செய்திகளையும் இதை நம்ம என்ன செய்கிறோம், நாம பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம். அப்போ இது வந்து அந்த கணவனை அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவில் 9 மனைவியரிடத்திலும் சென்று வந்தார்கள் என்று ஒரு ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸ் வந்த உடனே அப்போ ஒரு நபித்துவத்துடைய அந்த இதை வந்து கேவலப்படுத்தக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா இவன் எப்படி நடத்திக்கிறாங்கன்னு சொல்லி என்ன தெரியுமா வருது, மனைவிமார்களிடத்தில் போயிட்டு வந்தாங்கன்னு வருது. மற்ற எல்லா அரசர்கிட்டையும் மனைவி இல்லாம அந்த புறத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா என்ன செய்யும் வர, அது அவனுக்கு அசிங்கமா விளங்குது இல்ல. மனைவிடத்தில் சென்று வந்தார்கள் என்ற அந்த வார்த்தை அத்தனை நபித்தோழர்களுக்கும் தெரிய, அது வந்து மனைவிமார்கள்ட்ட தான் செல்றாங்கன்றதும் அடுத்தடுத்த மனைவிமார்களுக்கும் தெரியுது அந்த மனைவிமார்ட்ட தான் சென்று வருகிறார் அப்படி என்று சொல்றதும் தெரியுதுன்னா இது பாதுகாப்பா வேறு இல்ல. அது பல மனைவி என்று வருது, பல மனைவி ஓண்ட பிரச்சனை சொல்லிட்டா, பல மனைவியருக்கு ஓண்ட கலாச்சாரம் அதுல ஒரு பிரச்சனை. எமது கலாச்சாரம் அதில் நீ அது கலாச்சாரமா என்ன செய்யலாம் பார்க்கலாம். அப்படி பார்க்காம இந்த மெத்தட்ல அணுகி அதை அசிங்கப்படுத்தக்கூடிய நம்ம என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அது போல அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹோட திருமணம் பாப்பாக்கு பிரச்சனை இல்லை, அபூபக்கர்லாம் பிரச்சனை இல்லை, மனைவி ஆயிஷாவுக்கு பிரச்சனை இல்லை, கணவருக்கு பிரச்சனை இல்லை, ஏனைய மனைவிமாருக்கு பிரச்சனை, பிரச்சனையா இருக்கு சம்பந்தம் இல்லாம பிரச்சனை. சரிங்களா? இதுல சம்பந்தமே இல்லாதவன் தான் இதுல பிரச்சனை பட்டு அடிக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு நீ எந்த அறிவிப்புகளெல்லாம் வச்சு ஆயிஷா ரலியல்லாஹு இதை சொல்றியோ அந்த எந்த அறிவிப்புலையாவது ஆயிஷா ரலியல்லாஹு என்னது, நான் இந்த ரசூலுல்லாஹ் முடிச்சதெல்லாம் 18 வயசுல நான் விதவை ஆயிட்டேன், விளங்கிட்டா பாருங்க, அப்புறம் இன்னொரு 20-30 வருஷம் நான் வாழ்ந்தேன், என்ன பிரயோஜனம் சொன்னதா எங்க இருக்குது, அவன் நினைச்சு அழுதுதாய்க்குதான். ரசூலுல்லாஹ்களை நினைச்சு அழுதா தான் இருக்கு. அவரை மாதிரி ஒருத்தர் அந்த இடத்துல அவங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ண இல்லாம இருந்தது என்ற வேதனை தான் அவங்களோட வாழ்க்கையில என்ன செஞ்சது, அந்த மாதிரியான நினைச்சதாக தான் இருக்கு. அபூபக்கர்ல அவங்க திருப்தி அடைஞ்சதா தான் என்ன செய்யுது இருக்குது. அவங்க அதனாலதான் அவங்க வழியாக வந்து இஸ்லாத்துல பெண்கள்ல அதிகமான ஹதீஸ்கள் என்ன செய்யுது வந்து சேர்ந்திருக்குது. இதெல்லாம் என்ன செய்யல, பாக்குறதுக்கு ரெடி இல்லை. என்ன பிரச்சனை, பயம். விளங்கிட்டா நம்ம ஒண்ணுமே செய்ய இயலாத அந்த ஒரு சிந்தனை போக்கை மாற்றி விட்ட பின்னால நமக்குள்ளே வந்து அந்த நம்மள மக்களை மாத்தணுமே, அதுக்கு நம்ம குழந்தை வளர்ப்பு பேசணும். அதனால சிலபஸை முதலா கொடுத்தா இவன் சும்மா மாற மாட்டான். சிலபஸை போட்டுருவோம் சின்ன வயசுல இருந்தே. முதலாவது பயோ மட்டும் மாத்துவோம். ஃபுல்லா மாத்தினவரும் இப்ப சப்ஜெக்டை போற எடுபடுது. அவன் போட்டாதான் இருக்குது. அதனால இப்ப அவன் என்ன போட்டாலும் என்ன செய்யுது, இங்க எடுபடக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். அப்ப இரண்டாவது, இஸ்லாம் இது சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் இது வலியுறுத்துகிறது. இதுல திருமணத்தை வலியுறுத்துவது ஏன் என்றதுக்கு இதுதான் மிக பிரதானம்.